உங்களுக்கு அன்பான வரவேற்பு. அக்டோபர் 14, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 14, 2025, செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதி இன்று காலை 11:09 வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி அக்டோபர் 15ஆம் தேதி காலை 10:44 வரை தொடரும். மாஸ்ட் தொட்ரி நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இன்று காலை 11:54 வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 15ஆம் தேதி மதியம் 12 மணி வரை தொடரும். யோகம் சித்த யோகம் இன்று அதிகாலை 4:11 வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் தொடங்கி அக்டோபர் 16ஆம் தேதி அதிகாலை 2:66 வரை தொடரும். இஸ் கரணம் கௌலவ கரணம் இன்று காலை 11:10 மணி வரை இருக்கும். அதன் பிறகு தைத்தில கரணம் இரவு 10:47 மணி வரை தொடரும். பின்னர் கரகரணம் தொடங்கி அக்டோபர் 15ஆம் தேதி காலை 10:34 வரை இருக்கும். அசுபகாலம் இராகு காலம் மதியம் 3:05 4:32 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 9:20 முதல் 10:46 வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 12:12 முதல் 1:39 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் 2 முறை வரும். முதல் முறை காலை 8:45 முதல் 9:31 வரையிலும், இரண்டாம் முறை இரவு 10:58 முதல் 11:48 வரையிலும் இருக்கும். வர்ஜிய காலம் மாலை 7:56 9:32 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:51 முதல் 5:39 வரை இருக்கும். அபிஜித்து முகூர்த்தம் மதியம் 11 9 மணி முதல் 12:30 ஆனஸ்டோம்பு 5 மணி வரை இருக்கும். தொப்பாயஸ் அமிர்த காலம் இன்று 2 முறை வரும். காலை 6:05 7:41 இரண்டாவது முறை காலை 9:33 11:06 ஆனந்தாதி யோகம் சுஸ்திர யோகம் இன்று காலை 11:54 வரை இருக்கும். அதன் பிறகு வர்த்தமான யோகம் தொடங்கும்.
மூடுசம் பானான சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:27 மற்றும் சூரியாஸ்தமனம் மாலை 5:58 நிகழும். சந்திரோதயம் நள்ளிரவு 12:43 நிகழும் மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் 1:44 நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் கடக ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 9. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 14, 2025, செவ்வாய்க்கிழமை. உங்கள் நிலைமையை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இன்று உங்கள் அஞ்சல் பெட்டியில் ஒரு முக்கிய வாய்ப்பு அல்லது செய்தி காத்திருக்கலாம். வெளிநாட்டில் வாழும் நண்பர் ஒருவர் புதிய திட்டத்திற்கோ கூட்டு முயற்சிக்கோ உங்களை அழைக்கலாம். ஆகவே உங்கள் எண்ணங்களை தனியாக தடுத்து வைக்காமல் நம்பகமானவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். முதலீடுகளை முன்கூட்டியே ஆராய்ந்து ஒரு அடியெடுத்து ஒரு அடியெடுத்து செல்லுங்கள். அதே நேரத்தில் உங்கள் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்துக்கு சிறப்பு கவனம் செலுத்துங்கள். உங்கள் பதில்கள் மற்றும் தீர்மானங்களில் ஆன்மீக வழிகாட்டலையும் தேடுங்கள். இன்று உங்கள் முழு கவனம் திட்டங்களை நிறைவேற்றுவதிலும் எதிர்காலத்தை வடிவமைப்பதிலும் இருக்க வேண்டும். அதிருப்தி மனத்தில் இடம் பெறக்கூடாது. நினைவில் கொள்ளுங்கள், யாரும் பிறப்பில் பெரியவர்கள் அல்ல. அவர்களின் பெருமை செயல் வழியாக நிர்ணயிக்கப்படுகிறது. சவால்கள் எதிர்பாராத நேரத்தில் வந்தாலும் அவற்றை சமாளிக்கும் சக்தியும் உங்களுக்குள் உள்ளது. உங்கள் சேமிப்புகளை பாதுகாப்பான மற்றும் பாரம்பரியமான வழிகளில் முதலீடு செய்யுங்கள். மேலும் உங்கள் நடத்தை மற்றும் பேச்சில் நிதானத்தன்மை காட்சியளிக்கவும். ஏனெனில் உங்கள் அணுகுமுறை முக்கிய நபர்களின் மனதில் தீவிர தாக்கத்தை ஏற்படுத்தும். மெதுப்பான வாழ்க்கையிலே நேரத்தை வீணடிக்கும் விடயங்களை விட்டு மனதை அமைதியாகவும் தெளிவாகவும் வைத்துக் கொள்வது இன்று மிகவும் முக்கியம். ஏனெனில் உண்மையான சந்தோஷமும் வாழ்க்கையின் அர்த்தமும் நமது சிந்தனை முறையிலும் பார்வையிலும் நின்று உருவாகிறது என்பதை புத்திசாலிகள் நன்கறிந்து இருக்கிறார்கள். இன்று உங்கள் அன்புக்குரியவர்களை சிறிது நேரம் மட்டும் நினைத்து அவர்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்துங்கள். கண்கள் பொய் சொல்லாது. உங்கள் பரிதாபமான உறவின் கண்களில் சிறிய பிரகாசம் தெரிந்து இருக்கும். சூழ்நிலைகளை மாற்ற வருவதை காத்திருப்பதை விட தன்னிச்சையாக புதிய வாய்ப்புகளை தேடி வெளியே சென்று செயல்படுங்கள். வீட்டில் இன்று ஒரு குடும்ப உறுப்பினர் உங்கள் நேரத்தை விரும்பத்தக்க முறையில் பிடிக்கலாம். சில வேலைகள் ஒத்திவைக்கப்படலாம். ஆனால் இதனை சுமூகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சுவையான உணவுகள், சிந்தனையுள்ள உரையாடல்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு. இன்றைய நாள் இந்த சிறிய சந்தோஷங்களால் நிறைந்திருக்கலாம். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கவும் இது சிறந்த நாள். மேலும் நண்பர்கள் மற்றும் பழைய உறவுகளுடன் தொலைபேசி அல்லது சமூக ஊடகங்களில் தொடர்பில் இருப்பது உறவுகளை புதிய உயிருடன் வைத்திருக்கும் முக்கிய வழியாகும். இந்த புதிய தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் பல கதவுகளை திறக்கக்கூடும். ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் எதிர்காலத்தை புரிந்து உங்களோட மனதை நேர்மறை சிந்தனையால் நிரப்ப வேண்டும். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இயல்பானவை. எதிர்மறை எண்ணங்களால் முன்னேற்றம் தடைபடும். அனுபவங்களில் இருந்து கற்றுக்கொள்வது அவசியம்.
அதே தவறுகளை மீண்டும் செய்யும் பழக்கம் வெற்றியை தள்ளி போகும். இன்று உத்தியோகத்தில் நல்ல செய்தி வந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது கூட்டாளருடன் மென்மையாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ளுங்கள். உறவுகளில் நெகிழ்வுத்தன்மையை காக்கவும். ஆரோக்கியத்தில் சிறிய குறைபாடுகள் கூட சில சிக்கல்களை உண்டாக்கலாம். எனவே உணவு பழக்கங்கள் மற்றும் தினசரி பழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். இளைஞர்கள் திட்டங்களை தொடங்கும் முன் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும், தவறுகளை தவிர்க்கும் வகையில். கணவன் மனைவிகளுக்கு அதிக எதிர்பார்ப்புகளை விடாமல் இயல்பான நெகிழ்வுத்தன்மையுடன் நடக்க வேண்டும். அப்படி செய்தால் உறவு வலிமை பெறும். காதல் உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். ஆனால் சில சூழ்நிலைகள் கவனத்தை கேட்கும். இன்று நீங்கள் உண்மையான மற்றும் தீவிரமான உறவுகளை பேணும் நபரை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் வாழ்க்கையில் புதிய திசையையும் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரக்கூடும். அந்த நபர் உங்களை கவர்ந்தாலும் மீண்டும் ஆரம்பத்தில் எந்த ஒரு தஸ்டில் காதல் உணர்ச்சியிலும் அடிமையாக விழாமல் முதலில் ஒரு நிலைத்த நட்பின் அடித்தளத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவரின் இயல்பையும் தனித்துவத்தையும் அறியவும், அதே நேரத்தில் உங்களையும் அவர் அறிய வாய்ப்பளிக்கவும். இது எந்த உறவுக்கும் வலுவான ஆரம்பமாகும். இன்று வீட்டில் அல்லது வணிக சூழ்நிலைகளில் சில சிக்கல்கள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் நிதானமான அணுகுமுறையே புத்திசாலித்தனமாகும். காதல் ஒரு இனிமையான குணம். அதனை உண்மையான கவனமும் பாசமும் கொண்டு பேண வேண்டும். ஆனால் உங்கள் பொறுப்புகளை புறக்கணிக்காமல் நிறைவேற்றுவதும் அவசியம். உங்கள் தந்தையிடமிருந்து கற்ற பாடங்கள் மற்றும் மதிப்புகள் இப்போது உங்களுக்கு வழிகாட்டும் கருவிகள். அவற்றை நினைவில் வைத்து நடைமுறைப்படுத்துங்கள். பெரும்பாலானோர் தங்கள் தொழில் மற்றும் வேலைகளில் ஈடுபட்டிருக்கும் போது உறவுகளில் சில தூரம் தோன்றலாம். ஆனால் மாலையில் உங்கள் துணையுடன் நட்சத்திரங்களின் கீழ் அமர்ந்து உணவு பகிர்ந்தால் அந்த தருணம் எல்லா சோர்வையும் நீக்கி உங்கள் உறவை புதிய அரவணைப்பும் உணர்வும் கொண்டு நிரப்பும். இரவு உணவிற்கு வாய்ப்பு இல்லாவிட்டாலும் ஒருவருடன் பகிரும் நேரம் உங்கள் இதயத்திற்கும் மனதிற்கும் ஆறுதலை தரும். ஏனெனில் மற்றவர்களை கவர சிறப்பு முயற்சிகள் தேவையில்லை. உங்கள் இயல்பும் எளிமையும் உங்கள் மிகப்பெரிய சக்தியாகும். தொழிலில் வீடு மற்றும் பணியிடத்தினிடையே சமநிலை பராமரிக்க சற்று சவால் இருக்கலாம். ஆனால் உங்கள் அமைதியான நடத்தை மற்றும் நேர்மறையான ஆற்றல் சக ஊழியர்களின் கவனத்தையும் ஆதரவையும் ஈர்க்கும். இது உங்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். பயணங்களில் ஏற்படும் சிறிய தவறுகள் அல்லது உடல்நல சிக்கல்கள் சில நேரங்களில் ஏமாற்றத்தை தரலாம். ஆனால் தைரியத்தை இழக்காதீர்கள். இன்று உங்கள் எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. அவற்றை வெளிப்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது உங்களை உங்கள் சாதனைகளுக்கு சில படிகளுக்கு அருகில் கொண்டு சேர்க்கும்.
உங்கள் தனித்துவத்தை உருவாக்கும் முயற்சிகள் சோர்வாக தோன்றினாலும் உங்களை சுற்றியவர்கள் உங்கள் முயற்சிகளையும் பணியையும் மதிப்பீடு செய்வார்கள். புதிய நபர்களுடன் உரையாடி அவர்களின் அனுபவங்களில் இருந்து கற்றுக்கொள்வது எதிர்காலத்திற்கான வழிகாட்டியாக இருக்கும். நீங்கள் ஆரம்பித்த கூட்டாண்மையை முடிக்க வேண்டுமானால் அதை கண்ணியமான மற்றும் யதார்த்தமான முறையில் நிறைவேற்றுங்கள். இதனால் உறவுகளிலும் மரியாதையும் நிலைத்திருக்கும். நிலைமையை சரி செய்ய நீங்கள் ஜூடோங்கமாக முனைந்து பேச வேண்டும். அமைதியான பயனுள்ள உரையாடலின் மூலம் மட்டுமே தவறான புரிதல்கள் உருகி விஷயம் முன்னேற முடியும். இன்று உங்கள் கவனம் தெளிவாகவும் ஒருமுகப்படுத்தலாகவும் உள்ளது. இதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி உங்கள் நன்மைக்கு உத்தேசிக்கலாம். வணிக வாழ்க்கையில் சில புதிய சந்திப்புகள் எதிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதற்காக கடுமையான உழைப்பு மற்றும் பொறுமை அவசியம். புதிய சாதனைகள் உருவாகும் அறிகுறிகள் இன்று காட்சியளிக்கின்றன. எனவே முழு நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். ஆரோக்கியத்தை புறக்கணித்தல் விலை உயர்ந்த பாடமாகி இருக்கும். ஆகவே உணவு பழக்கங்கள் மற்றும் தினசரி வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். உடற்பயிற்சி மற்றும் நல்ல வாழ்வு முறை பற்றிய ஆன்லைன் குழுக்களில் ஈடுபட நீங்கள் தூண்டப்படுவீர்கள். இதில் கலந்து கொள்வது உங்களுக்கு பெரும் நன்மையை தரும். சுவையான உணவை அனுபவித்தாலும் நிதானத்தையும் சமச்சீரான உடல் உழைப்பையும் கடைபிடிக்க வேண்டும். ஏனெனில் உண்மையான ஆரோக்கியத்தின் ரகசியம் இவை இரண்டு அம்சங்களிலும் உள்ளது. இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக சமநிலையுடனும் திட்டமிட்ட முடிவுகளின் தேவையுடனும் இருக்கும். சந்திரன் கடக ராசியில் சஞ்சாரம் செய்வதால் உணர்ச்சிபூர்வமான முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே எந்த ஒரு முதலீடு அல்லது நிதி முடிவிலும் அவசரப்பட வேண்டாம். நாளின் பெரும் பகுதி சித்த யோகத்துடனும் பின்னர் சாத்திய யோகத்துடனும் இணைந்துள்ளது. இது சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகளுக்கு பலனளிக்கும். 1. முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று சொத்து, மியூச்சுவல் ஃபண்டுகள் அல்லது தங்கப் பத்திரங்கள் போன்ற நீண்ட கால முதலீடுகளில் நன்கு யோசித்து முடிவெடுக்கவும். பூசம் நட்சத்திரம் மதியத்திற்கு பிறகு தொடங்குகிறது. இது பணம் சம்பாதிப்பதற்கும் சேமிப்பதற்கும் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. எனவே ஏதேனும் முக்கியமான நிதி திட்டத்தை செய்ய வேண்டியிருந்தால் மதியம் 12 மணிக்கு பிறகான நேரம் பொருத்தமானதாக இருக்கும். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். இன்று தொழிலில் ஸ்திரத்தன்மை நிலவும். ஆனால் திடீரென செய்யப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது பெரிய ஆற்றல்களை தவிர்க்கவும். சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சி பூர்வமான முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ஏதேனும் கூட்டாளியுடன் மனக்கசப்பு ஏற்பட்டால் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முயலுங்கள். ஏனெனில் சித்த யோகம் என்பது புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் மூலம் பயனளிக்கும் நேரமாகும். மூன்றாவது, கடன் மற்றும் பொத்த கடன் மேலாண்மை. இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். ஸ்கீமை குறிப்பாக இராகு காலமோ சரி மதியம் 3:05 4:32 மற்றும் யமகண்ட காலத்தில் காலை 9:20 முதல் 10:46 வரை எந்த நிதி பரிவர்த்தனைகளையும் செய்ய வேண்டாம். இந்த நேரங்களில் செய்யப்படும் பண பரிவர்த்தனைகள் தடைபடலாம் அல்லது தாமதமாக திரும்ப வர வாய்ப்புள்ளது. பழைய கடனை குறைப்பதற்கோ அல்லது OMI மறுசீரமைப்பதற்கோ மாலை நேரம் சாதகமாக இருக்கும். நான்காவது, தொழில் மற்றும் வருமான வளர்ச்சி. நீங்கள் புதிய வேலை, பதவி உயர்வு அல்லது சம்பள பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் இன்றைய அபிஜித் முகூர்த்தம் காலை 11:49 மதியம் 12:35 மிகவும் சுபமாக இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் முயற்சிகள் பொருளாதார முன்னேற்றத்திற்கான பலன்களை தரக்கூடும். ஃப்ரீலான்சர்கள் மற்றும் சுய தொழில் செய்பவர்கள் மதியத்திற்கு பிறகு புதிய வாடிக்கையாளர்களிடம் பேசலாம். வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். ஐந்தாவது, செலவு மற்றும் பட்ஜெட். நாளின் இரண்டாம் பாதியில் தைத்தில கரணம் மற்றும் பூசம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் சேமிப்புக்கான மனநிலை அதிகரிக்கும். உங்கள் நிதி திட்டத்தை நீங்கள் மறுமதிப்பீடு செய்யலாம் மற்றும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த இதுவே சரியான நாள். ஏதேனும் பயணம் அல்லது ஷாப்பிங் செய்ய திட்டமிட்டிருந்தால் அத்தியாவசிய பொருட்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை மற்றும் சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். நாள் சித்த யோகத்துடன் தொடங்கி பின்னர் சாத்திய யோகத்துடன் தொடர்கிறது. இது கடின உழைப்பு மற்றும் சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகளுக்கு சுபமானது. இருப்பினும் இராகு காலம் மதியம் 3:05 முதல் 4:32 வரை மற்றும் யமகண்ட காலத்தில் காலை 9:20 முதல் 10:46 வரை எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. ஹனுமனை வழிபடுதல். செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமனை வழிபடுவது செவ்வாய் தோஷம், கோபம் மற்றும் தடைகளில் இருந்து விடுதலையை அளிக்கும். இன்று ஹனுமான் சாலிசா அல்லது சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதால் மன உறுதி மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இது பொருளாதாரம் மற்றும் தனிப்பட்ட விஷயங்களில் சரியான முடிவுகளை எடுக்க உதவும். 2. ஒரு முக்கியமான செயலுக்கான திட்டமிடல். இன்று சித்த யோகம் மற்றும் சாத்திய யோகத்தின் தாக்கம் உள்ளது. இது நீண்டகால திட்டங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்படும் உத்திகள் வரும் நாட்களில் பலனளிக்கும். ஏதேனும் வணிக விரிவாக்கம் அல்லது புதிய முதலீடு செய்ய விரும்பினால் மதியத்திற்கு பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கிய பின் திட்டமிடுவது சுபமாக இருக்கும். மூன்றாவது, குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுங்கள். கடக ராசியில் உள்ள சந்திரன் உணர்ச்சிகள் மற்றும் குடும்ப பிணைப்பின் PRTA. இன்று குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது மன அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் தரும். இது எதிர்கால முடிவுகளுக்கு நேர்மறையான திசையை காட்டும். நான்காம் தர்மம், தானம் மற்றும் சேவை தொடர்பான பணிகளில் ஈடுபடுங்கள். செவ்வாய்க்கிழமையன்று தேவைப்படுபவருக்கு உணவு, சிவப்பு நிற ஆடை அல்லது துவரம் பருப்பு தானம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது பாவச் செயல்களை அழித்து வாழ்க்கையில் செவ்வாய் கிரகத்தின் நேர்மறையான தாக்கத்தை அதிகரிக்கிறது. இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். 1.
கோபம் அல்லது வாக்குவாதத்தில் இருந்து விலகி இருங்கள். செவ்வாய் கிழமையன்று இயல்பில் கோபம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக சந்திரன் உணர்ச்சி பூர்வமான ராசியான கடகத்தில் இருக்கும்போது. இதன் காரணமாக யாரிடமும் சண்டையிடுவதையோ அல்லது வாக்குவாதம் செய்வதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது மன அழுத்தத்தையும் உறவுகளில் விரிசலையும் ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது கடன் வாங்குவதை தவிர்க்கவும். செவ்வாய் கிழமையன்று வாங்கிய கடனை நீண்ட காலத்திற்கு திருப்பிச் செலுத்துவது கடினமாக இருக்கும். இந்நாள் கடனிலிருந்து விடுபடுவதற்கான நாள், புதிய கடன் வாங்குவதற்கான நாள் அல்ல. பொருளாதார ரீதியாக நிதானத்தை கடைபிடிக்கவும் மற்றும் இராகு காலத்தில் எந்த ஒரு பெரிய நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். மூன்றாவது, கடுமையான வார்த்தைகள் அல்லது கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டாம். சந்திரனின் தாக்கத்தால் கொடிப்பொய் இன்று உணர்ச்சி பூர்வமான நிலையில் ஏற்ற இறக்கம் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் எந்த ஒரு முக்கியமான தனிப்பட்ட அல்லது தொழில்முறை முடிவும் பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். முடிவெடுப்பதற்கு முன் அமைதியாக சிந்திக்கவும்.